ஆ, ராதாபுரம் ஏரியா போகுது காளை. சம்சாரிக்கு ஆகுமா? சம்சாரிக்கு ஆகும்னு தான் வாங்கியிருக்கு.
இது என்ன காளைண்ணா?
இது என்ன காளை? காங்கேய காளை.
காங்கேயம் காளை.
ஆமாம், பல்லு சேர்ந்துட்டு ஜோடி 75.
பல்லு எத்தனைண்ணா? ஜோடி எவ்வளோண்ணா? 75,000.
ஆமாம்,
இது ஏர் மாடா வண்டி மாடா?
இது ஏர் மாடு தான்.
ஏர் மாடு.
ஆமாம், சீசன்னா 90 ரூபா கொடுக்கணும்.
ஆ, விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கிட்டு போகிறோம். விவசாயம் இன்னும் மழை வர விட்டு அடிக்கிறதுக்கு தான் இப்போயே வாங்கி தயார் பண்ணி வைக்கிது.
எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா? ஆ,
ஆமாம்,
எவ்வளோ? இது எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
இது ராதாபுரம், வள்ளியூருக்கு தக்க ராதாபுரம்.
ஆ, ராதாபுரம்.
ராதாபுரம். ஆமாம், விவசாயம் நடக்கு.
அங்கே விவசாயம் நடக்கு என்னண்ணா?
ஆனால் மழை இல்லை, விவசாயம் நடக்கு.
ஆ, மழை பெஞ்சா விவசாயம் நடக்கும்.
விவசாயம் மழை இல்லாமல் இப்போ நடக்கு.
நடக்குன்னா சரி சரி.
கொஞ்சம் போர்வெல்ல தண்ணி இருக்கலாம்,
சரி, அந்த வாய்க்கால் தண்ணி திறந்து வரல.
வாய்க்கால் தண்ணி வரல. ஆமாம், தண்ணி வரலையே.
சரி, அது வந்தால் செழிப்பாயிரும்.
வந்தால் செழிக்கும்.
அது காலை எவ்வளோக்கு முடிச்சியா ஒட்டங்காலை?
என்ன
அது நாட்டுக்காலை.
நாட்டுக்காலை என்ன 65 இவ்வளோதான்.
ஆ, 65,000த்துக்கு கொடுத்தீங்களா?
ஆமாம், இன்னைக்கு ரொம்ப சௌரியம் சந்தை.
எது கிடைக்குமா?
ஒன்றும் கிடைக்காத, 5000 போகும்.
அப்படியா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
அது நம்ம ஏரியா பக்கம், இந்த பேட்டை பக்கத்துல இருந்தா.
ஆ, அதெல்லாம் தப்பிச்சிட்டீங்களோ?
ஆமாம், தப்பிக்க எங்க அப்பவும் தப்பிக்க முடியாது.
வெளியில் வாங்கினா மாட்டியிருப்பியா? ஆ ஆ ஆ
70,000 கரையும், செலவு 2000. இப்போ 65 ரூபாய்க்கு வித்துருக்க என்ன இருக்கு? ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது.
ஆ, வளர்ப்புக்குனால கொடுத்துட்டிய.
ஆமாம், இன்னைக்கு சந்தை சூழ்நிலை சரி. வளர்ப்புக்குன்னு போயிட்டு ரேட்டுக்குன்னு அதுலேருந்து கிளை காப்பான்.
ஆ, சரி சரி. ஆமாம்,
ஆமாம், இன்னைக்கு சூழ்நிலை சரியில்லைல்ல. இன்னைக்கு நல்ல கலை
நல்ல காளை, நாட்டுக்காளை. அது மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாமா?
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
98 65 23 22 84.
சரி.
நீங்கள் கேட்கும்போது நமக்கே பயமாக தெரியுது.
ஒட்டங்காலை இது வண்டி மாடா ஏர் மாடாண்ணா?
ஒட்டாங்களா? ஆமாம், வண்டி மாடு தான்.
வண்டி மாடு.
ஆமாம், பல் போடலை இன்னும்.
எத்தனை பல்லுண்ணா? பல்லு போடல.
பல்லு போடல.
எவ்வளோ நாள் ஆகுண்ணா பல்லு போட?
எது பல்லு போடணும் ஒரு 6 மாதம் ஆகும்.
6 மாதம் ஆகும்.
ஆமாம், ஜோடி 80,000 சொல்லு.
ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா? 80,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது கல்லிடைக்குறிச்சி.
கல்டாக்குறிச்சி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
75 ரூபான்னா கொடுப்போம்.
75,000.
ஆமாம், வியாபாரி தான்.
நீங்கள் வியாபாரி அண்ணா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
87 54 87 90 94.
இந்த மாதிரி வண்டி மாடு காளை வேணா வாங்கிடலாம்.
வாங்கிக்கல வாங்கிக்கல வாங்கிக்கல.
வாங்கிடலாம். ஒட்டங்காலை நல்ல காளை என்ன?
ஒட்டாங்காலை நல்ல காலை.
ஆ, எங்கே வாங்கினீங்கண்ணா?
ஒசூரில் வாங்கணும்.
ஓசூர். ஆ, சரி சரி.
இல்லை, நான் எதுக்கு சொல்ல, அது கீழே கேட்டால் நீ கொண்டு போன்னு சொல்றதுக்கு தான் சொல்றேன்.
இல்லை இல்லை இல்லை, வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம்.
இல்லை தம்பி, அது சொல்லுது
போய் சொல்றது இல்லை. அந்த
ஆ
இந்த மாடு என்ன விலை சொல்லுவான்னு மட்டும் கேளுங்க.
சொன்னாங்க, போனில் பேசிட்டு தான் கூட பேசுங்க.
கேட்டல
பேசிட்டு தான் கேட்க உங்கள்கிட்ட.
பேசிட்டு தான் கேட்கிறேன், இல்லைன்னு சொல்ல.
நம்ம ஆமாம், அவன் கீழே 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 கீழேன்னு சொன்னா அதெல்லாம் கீழே கேட்க விடாதுன்னு தான் சொல்லியிருக்கு.
அந்த விலை கேட்டார். கீழே கேட்கலாம், மேலே கேட்டால் கொண்டாதான் கையில்
ஏன்னா கடன் வாங்கி கணக்கில் பிடிக்கணும் அந்த காலம்.
ஆமாம்,
கண்டி மாடு பிடிக்கிட்டு இருக்கா. நீங்கள் இதை குறைச்சி கேட்கல. 1 லட்ச ரூபா சொல்லுவோம்.
குறைச்சல ஒன்று ஒன்றும் கேட்கல.
ஓசூரில் 1 லட்ச ரூபா சொல்லுவாங்கன்னா நான் அவர்கிட்ட யூடியூப்புக்காரர்கிட்ட கேளுங்க.
என்னண்ணே அது சொன்ன
அவரும் அங்கே எடுக்க வந்திருக்காரு, கேளுங்க என்ன ரேட்டு கேட்காங்க.
அதான் சரி, அவரு அவ்வளோ ரெண்டு எடுத்தாச்சு.
கொடுத்து விடுங்க போட்டும்.
இல்லை அது இல்லை இல்லை சொல்ல கேட்டால் இது எங்கள் ஊர் பக்கத்து ஊருக்காரர் தான்.
உங்கள் பேரை சொல்லி அவன் நல்லா இருக்கட்டும் பையன்.
இவரும் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. என்ன செய்ய
நான் இப்போ சொல்லுதானே, நம்ம கேள்விக்கு மேலே கூட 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 கேட்டாலும் கொடுங்க,
நல்லா இருக்கும் அண்ணாச்சி கொண்டு போய் அதான் சொல்ல.
ரெண்டு கை எடுத்தும்ல கும்பிடுதாரு, ரெண்டு கை எடுத்தும்ல கும்பிடுதே.
அதனால வந்து இல்லை நம்ம கேள்வி போகுங்க. இல்லை
என்னப்பா கேட்க தமிழ்ல சொல்லிக்குமா?
சொல்லிட்டேன்.
1 ரூபாய்க்கு கேட்காரு.
அப்புறம் என்ன இது, அப்புறம் என்ன சம்பாதம் தான் தாங்க எல்லாம் வச்சுக்காங்க.
பிறகு ஓட்டம் பிறகு 60,000 கேட்டு எந்த மாடு எங்கே கொடுக்க எப்படிங்க?
சம்பாதம் தான் தாங்க.
60,000க்கு எங்கே போய் வாங்காத?
நேரம் 1 லட்ச ரூபா மாடு
எவ்வளோ கேட்டீங்கண்ணா
பிறகு
என்னண்ணே
காளை?
அவர் 1 லட்ச ரூபா கேட்காரு.
மாடு, அது மாடு சொல்லக்கூடாது. இப்போ விற்கிற மாடு நம்ம கெடுக்கக்கூடாது.
லட்சத்துக்கு கேட்கன்னு சொல்லாதீங்க பிறகு.
10 ரூபாய்க்கு கூட
அது எதுக்கு? அவர் எவ்வளோ கேட்டா நமக்கு அது பேசக்கூடாது.
நம்ம அது சொன்னோம்னா அதை நம்ம கெடுத்த மாதிரி இருக்கும்.
எங்களுக்கு இஷ்டம் இல்லை, கொடுக்கல.
10 ரூபா அவருக்கு கிடைச்சா நம்ம அதை கெடுக்கக்கூடாது. என் ஃபோன் நம்பர்னா
எவ்வளோ முடிஞ்சுண்ணா?
70 70.
70,000. எங்கே கொண்டு போகிறாங்கண்ணா?
நாகூர்.
குறும்பூர் குறும்பூர்.
குறும்பு வளர்ப்புக்கு.
ஆமாம்.
ஆமாம்.
சொல்லு வார்த்தை.
இந்த நிற்கார அப்படி சொல்லு, வேற சொல்லு, அனுப்ப சொல்லு. ஒரு.
ஆமாம் ஆமாம், அந்த முடிய போகுது. அது அவங்க ஒரு இந்த மாடு விற்காங்களா அவங்க ஒரு. இல்லை, நம்ம குட்டையை பாரு, இப்போ இந்த டிவி எடுக்காரு. ஆமாம் ஆமாம், நிப்பாரு பக்கத்தில். நம்ம நின்னா நில்லு, நான் எடுக்கேன். ஆ, நேராஜி எடுங்கண்ணா. நேராஜி எடுக்காரு. நீ ரயில் நில்லு.
வாங்கியிருக்கீங்களாண்ணா? ஆ, ஜோடி எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
60.
60,000. இது நாட்டுக்காளையா?
நாட்டுக்காரன்.
ஆ, வண்டி மாடாண்ணா?
கண்டிப்பாக.
ஆ, எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
இது மாடு செவல் போகுது.
ஆ, விவசாயத்துக்கு.
இல்லை,
60,000. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அது அவன் 65 சொன்னான்.
65,000 சொன்னாங்க. நீங்கள் 60,000க்கு முடிச்சிருக்கீங்க.
அதுக்கு பால் கொடுக்கணும்ல.
பல்லு எத்தனைண்ணா?
பல் போடல.
பல்லு போடல. அப்போ உங்களுக்கு லாபம்தான்.
சரியா சரி.
இது என்ன காளைண்ணா?
என்ன வண்டி மாடு.
வண்டி மாடு. நாட்டு காளையாண்ணா?
ம்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு. வண்டி மாடு பழகுனது.
ஆமாம்.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
என்னண்ணே ஜோடி 80 ரூபா சொன்னேன்.
ஜோடி 80,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கோயில்பட்டி.
கோயில்பட்டி. நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
73 97 60 53 40.
இது மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ.
ஆ சரி, பார்த்தாங்க.
இது ஒன்று ஒட்டங்காலை, ஒன்று நாட்டுக்காளையா?
ஆமாம், அது ஒட்டான் கிராஸ்னா இது ஒன்று நாட்டுக்காளை.
நாட்டுக்காளை.
ஆமாம்.
இது வண்டி மாடா?
ஆ, வண்டி மாடை சம்சாரம் மாடை டயர் வண்டி போட்டு வச்சிருக்கு.
ஏர் மாடா? ஆ, சரி சரி, டயர் வண்டி.
டயர் வண்டி போடலாம். ஆ, உழவு போட்டு வச்சிருக்கு.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துட்டேண்ணே. ரெண்டு மாடும் பல்லு சேர்ந்து.
சேர்ந்துருக்கு. எவ்வளோண்ணா சொல்றிய ஜோடி?
ஜோடி நாங்கள் 75 ரூபா சொல்லியிருக்கோண்ணே.
75,000.
ஆமாம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு 70 ரூபாய்க்கு கழுவி வந்தால் கொடுத்துடலாம்.
70 ரூபாய்க்கு மேலே ஒரு 1000 2000 வந்தால் கொடுத்துருவிய.
ஆமாம், முன்ன பின்ன கழுவி வந்தால் கொடுத்துடலாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் வாட்டப்படாரம் பக்கம் புதியமுத்தூர்ண்ணே.
புதியம்புத்தூர்.
ஆமாம்.
நீங்கள் வியாபாரி.
ஆமாண்ணே, வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
6383594487.
இந்த மாதிரி காலைல வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
ஏன்னா ஒரு காலை வாங்கியிருக்கியா?
மாடு இதுக்கு ஜோடி வீட்டில் கிடக்கு. நான் மாட்டை 5-6 மாடு கிடக்கு.
மேட்சாக அமைஞ்சிட்டா?
ஆமாம்,
ஆ, இது எவ்வளோக்கு முடிச்சீங்கன்னா ஒரு காலை?
இது 35
35,000. ரேட்டு கூடவா குறையவா?
ரேட்டு. பரவாயில்ல ரேட்டு தான்.
ஆ, ஜோடி சரியாக இருந்தனால ரேட்டை பார்க்கலையா, கொடுத்துட்டியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
இது மரகுறிச்சி.
மறுகால் குறிச்சி.
மரகால்குறிச்சி.
ஆ, மாடு நல்லா இருக்குது அப்படி தானே?
ஆமாம், நல்ல மாடு.
ஒட்டாங்காலை.
ஆமாம், இருபிறவி ஒட்டானில் இருபிறவி.
ஆ, அப்படியா?
ஆமாம், கிராஸ்
கிராஸ் தான் அண்ணா. சரி சரி.
வாங்கியிருக்கு.
ஆ, ரேஸுக்கு பழகுனது
பழகுனதான் தெரியல, நம்ம கொண்டு பழக்கிட வேண்டியதான்.
பழகிடணும். பல்லு எதுன்னா
பல்லு சேர்ந்து பல்லு சேர்ந்து அது பழக்கிடலாம் பழகி.
சேர்ந்துட்டு சேர்ந்தப்புறம் பழக்கலாம். அப்போ நிறைய செலவு பண்ணோம்லண்ணா.
ஆமாம், செலவாக தான் செய்யும். மாடு நல்ல மாடாக இருக்குல்ல.
அதுக்குள்ளே அமைப்பு இருக்குது, கால்லாம் நல்லா இருக்குன்னா.
ஆ, அதுக்குள்ள அமைப்பு நல்ல மாடு.
சரி, நீங்கள் ரேஸ் பிரியர்.
ரேஸ் மாடு வச்சுருக்கோம்.
ஆ, எல்லா ஊருக்கும் போவீங்களா ரேஸ்?
எல்லா ஊரும் போவோம். மாடு வச்சுருக்கோம், மாடு ஓட்டுவோம்.
நீங்கள் தான் ஓட்டுறது.
ஆமாம், அண்ணன் நானும் ஓட்டுவோம்.
ஆ, சரி சரி.
லைட்டா கிட்ட போய் பாருங்க.
ஜல்லிக்கட்டுக்கு ஆகும்.
இது வந்து கெட மாடா?
கெட மாடு கிடையாது. மணிமுத்தாறு ஏரியாவில் மேய்ச்சல் முறையில் மேய்ஞ்சிட்டு வளரும்.
காட்டில் மேய்ஞ்சது. இது வந்து ஜல்லிக்கட்டுக்கான அமைப்பு.
ஜல்லிக்கட்டுக்கு அமைப்பாக உள்ள மாடு.
ஆ, அவ்வளோ கோபம் இருக்கும்.
கோவம் இருக்குங்க பாருங்க, கிட்ட போனால் இடிக்க வரும் பாருங்க.
கடிக்கும் இல்லை எரியும் இல்லைன்னா கொல்லும் ஆளை.
ஆ
ஆ,
கடிக்கும் இல்லை எரியும் இல்லை கொல்லும் ஆளை.
நல்லா கொல்லும்.
அப்படியா?
சரி,
ஜல்லிக்கட்டுக்குள்ள அமைப்பு இருக்குது.
ஜல்லிக்கட்டுக்குள்ள அமைப்பு.
ஜல்லிக்கட்டுக்கு அமைப்பு இருக்கு.
ஆ, இது எத்தனை பல்லுண்ணா?
இது 4 பல்லு, அது 2 பல்லு.
ஆ ஆ,
அது பல் போடல.
அது பல்லு.
இதை வாங்கி பழக்கணும் அப்படி தானே?
வளர்க்கணும்,
பழக்கி ஜல்லிக்கட்டுக்கு வளர்த்தா நல்லா இருக்கும்.
செலவு பண்ணணும்.
செலவு பண்ணணும்.
ஆ, நீங்கள் ஜல்லிக்கட்டு பிரியரா?
ஜல்லிக்கட்டு பிரியர்லாம் கிடையாது, நாங்கள் வியாபாரி தான்.
வியாபாரி. எவ்வளோ போச்சுண்ணா ஒரு காலை?
விற்கலை, நான் விற்காம நிற்கி.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நாங்கள் மாடு ஒன்று 22 ரூபா சொல்லுதோம்.
நாட்டு மாடு.
நாட்டு மாடு 4 மாடு.
ஆ, 4 மாடு 88,000 சொல்கிறீங்க.
ஆமாம்,
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
21 கேட்டாங்க காலையில்.
ஆ, கொடுக்க விட்டியெல்லாம்.
இப்போ 17 18க்கு கேட்காங்க. ஒன்று ஒன்றையும் வெட்டு ரேட்டு கேட்காங்க.
சரி சரி, வெட்டு ரேட்டு கேட்காங்க. நீங்கள் வளர்ப்புக்கு தான் கொடுப்பீங்க.
இப்படிலாம் இல்லை, எதுக்கு வேணாலும் நாங்கள் கொடுப்போம்.
எதுக்குனாலும் இதை நாங்கள்
ம், உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
99 52 39 17 06.
இதை மாதிரி மலை மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம், எங்கிட்ட வாங்கலாம், வாங்கிடலாம்.
ஆ, எப்போ வேணாலும் வாங்கிடலாம். ஆ
இன்னைக்கு சந்தை ரொம்ப மோசமாக இருக்குது.
ஆ,
காலையில் 20 ரூபாய்க்கு கேட்டு மேலே கேட்டாங்க, கொடுக்கல.
அப்போ வீராப்பில் இருந்துச்சீலோ?
இப்போ நாங்கள் 26,000 ரூபாய்க்கு வாங்கினோம் இதை.
வாங்கி தான் வியாபாரம் பார்க்குறீங்களா? வண்டி செலவு இருக்குது,
செலவு இருக்குது, ஆள் செலவு இருக்குது,
வண்டி செலவு இருக்குது.
சம்பளம் இருக்குது,
மாட்டுக்கு 5000 ரூபா 6000 ரூபா குறைச்சி கேட்காங்க. 7000 ரூபா 8000 ரூபா குறைச்சி கேட்காங்க இப்போ மாட்டுக்கு.
கொண்டு வந்தாச்சுன்னா.
ஆமாம், 4 மாட்டுக்கு 30,000 ரூபா இப்போ குறைச்சி கேட்காங்க.
ஆ
4 மாட்டில்
ஆ, அதனால் கொடுக்காம நிற்கிது.
கொடுக்காம வச்சுருக்கோம்.
ஜல்லிக்கட்டுக்கு உள்ள பிரியர் வேணால் இதை வாங்கிக்கணும்.
வாங்கி வளர்க்கலாம்.
ஆ
வளர்த்தால் செழிப்பு இருக்கும், போக்காது. வச்சு மாட்டு வியாபாரி.
17,000 ரூபாய்க்கு கேட்காரு மாடு ஒன்று ஒன்றையும்.
ஆ, வெட்டு ரேட்டுக்கா?
வெட்டு ரேட்டு கேட்காரு.
ஆ
வெட்டு ரேட்டுக்கு தானே, அது வெட்டுக்கு தானே விற்கும்.
ஆ
நம்ம ஜல்லிக்கட்டுக்குங்க அவர் அறுக்க வெட்டு ரேட்டுக்கு தான் கேட்காரு.
ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் விற்காது இந்த மாடு.
ஏங்க வாடா பேசு, என்னடா செய்யணும்?
என்னண்ணே
நீதான் எல்லா பாட்டியும் பிடிங்க, அங்கேயே பூட்டாண்டியா?
ரூபா வேண்டாம்.
ஏ நான் சொல்றேன் கேளப்பா, நாளை உண்டாக்கிக்கலாம், நம்ம நொண்டி மாட்டை உண்டாக்கிக்கலாம்.
ஒரு மாடு கிடைச்சாலும் ஒரு மாட்டில் கண்டிப்பாக
அதுதான் இருக்கா
கிடட்டும்.
பரவாயில்ல, உனக்கு நல்லா தான் இருக்கும்.
ஆ
உங்க பிடி கையில
வாங்கிட்டு கூட ராஜு பிடிக்க
இல்லை பாய், விலையில இல்லை, வாங்கிட்டு கொடுக்கல.
விலையில இல்லைன்னா நம்ம ஒத்த வச்சா அப்பெல்லாம் கொஞ்சம் வித்து போடுவாரா? உன் மாட்டா போட்டுட்டு இருக்கணும்.
15 16 கேட்க நான் எங்கே கொடுக்க முடியுதா?
அது
ஆ
அசு போன விடு.
ஏ நான் கெடுக்கலா?
சரியா வச்சு ஏழு
சவாரு மாடு
ஆ
சரியா வச்சு போகணும்.
எது பிடிச்சி கட்டணுமா? இப்படி இந்த வாரம் மாட்டை பிடிச்சி கட்டினா இல்லை கட்டாம இருந்தேன்.
ரொம்ப போகுது பணம், பணம் போகுது, பணம் ரொம்ப போகுது.
ரெண்டு மாடு நல்ல மாடு தான் இருக்கு.
ஆ ஆயிரம் வண்டியோட
கடை கூட்டு
4 மாடுமே நல்ல மாடு தான். கொஞ்சம் ஒரு 5 கிலோ 10 கிலோ முன்ன பின்ன இருக்கும் மற்ற மாடு.
ஆமா 5 கிலோ வண்டியோ ஆயிரம் வண்டியோட பாருங்க, சக்கரை பாருங்க, நம்ம 500 சேர்த்து எழுதணும்ல. உங்களுக்கு சரியா யோசனையா? ஆமா, எத்தனை கிலோ தான் வந்துடும்?
இங்கே உள்ள வச்சு எலும்பு ஜாத்தி இங்கே கழிச்சு கேரளாவில் அதை பேசி பிரயோஜனம் இல்லை.
ஆ
முதலாளி வேண்டாங்க, நம்ம என்ன செய்ய?
குடி தேசு ஏன்டா ஏன்டா அங்கேயும் நைனாரத்தையும் தட்டு தான் அது தூளை போட்டு அது மூவாக்கியிருப்பேன்.
அங்கே சொன்னீங்க, அது முட்டாதானம். அதுக்கெல்லாம் மாட்டுக்கு 1000 மாடு ஒன்றும் இப்படி தீர்த்து விட்ட வேலை என்ன?
அடிச்சிருக்க வேண்டியது.
மாடு ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் தப்பாக கிடையாது. இது
அன்னைக்கு நம்ம தான் குருட மாதிரி, நாங்கள் தான் குருட மாதிரி இருந்தோம்.
50,000 மீதி ரூபா 75,000 நான் வாங்கி தரேன்.
ஆமா.
அடுத்து என்ன விலை?
என்ன காளைண்ணா?
இது நாட்டுக்காளை.
நாட்டுக்காளை. வண்டி மாடா?
இல்லை இல்லை இல்லை, மாட்டுக்கு தான்.
ஓ, புளிக்காளை.
ஆமாம்,
ஆ, ஒரு காளை எவ்வளோன்னு சொல்றியா?
ஒரு காலை 40 ரூபா சொல்லுவோம்.
40,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
8000.
எட்டயபுரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, சம்சாரி தான்.
சம்சாரி தான். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் இல்லை, ஃபோனு கொண்டு இல்லையா?
சரி சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
75 ரூபான்னா கொடுத்துருவோம்.
75,000 ஜோடி.
ஆமாம்.
அண்ணா இது வண்டி மாடா? ஆ, ஒரு மாடு. இது காங்கேயங்காளையாண்ணா? காங்கேயங்காளை. பல்லு எத்தனைண்ணா?
4 புள்ளி
4 பல்லு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மாறாந்த
மாறாந்த. நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
50 ரூபா சொல்கிறோம். 50 ரூபா.
50,000. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா. ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
89 39 17 87 36.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
அண்ணா இது என்ன காளை?
இது காங்கேயங்கால்.
காங்கேயம் காளை. வண்டி மாடா?
வண்டி மாடு, வண்டிக்கு அடிக்கிறது.
ஆ, ஒரு காளை.
ஆமாம், ஒரு காலம் லேசு வண்டிக்கு அடிக்கிறது.
ரேஸ் காளை. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு இன்னும் போடலை.
போடலைண்ணா. ரேஸுக்கு பழகிருக்காண்ணா?
ஆ, லேசுக்கு பார்த்தா பழகிக்கிட்டு இருக்கோம்.
பழகிட்டு இருக்கீங்க. நிறைய செலவு பண்ணுவீங்க.
ஆமாம்,
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சாத்தூர்.
சாத்தூர். நீங்கள் வியாபாரியா?
ஆமாம், வியாபாரி தான்.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
30,000 சொல்கிறேன்.
30,000. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் இருக்கே,
இல்லையா? சரி.
அப்படியே போட்டு விடுங்க.
ஆ
32 ரூபா சொன்னேன், 32 கொடு. எப்படி கொண்டு போறியா? நான் வடைத்தி மாட்டெலாம் நல்லா கஞ்சி தலையத்து கிடையாது. எவ்வளோ வேணும்?
ஆ, நேரத்தோட போயிட்டு.
நல்ல மாடு கொண்டு போங்க, தலையத்து கிடையாது தானே.
என்ன எப்படின்னா வேணும் கேளுங்கண்ணா, கேட்டால் தானே தெரியும்.
மூச்சே விடலையா? சரி போட்டு போட்டு 10 10 10
அவர் பாட்டில் போயிட்டாரா?
அண்ணா, இது நாட்டு மாடு.
ஆமாம், நாட்டு மாடு.
எத்தனை ஈத்துண்ணா?
தலையத்து தான்.
தலையீத்து கிடாரி. கண்டு பொட்டை கண்டு.
கன்று பொட்டை கண்ணுட்டி.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 1 லிட்டர் 1.5 லிட்டர் கறக்கும்.
தர மாட்டேங்கான பாப்போம்.
ஆ சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இங்கே பக்கம் தான், ராஜகோபாலம்.
ஆ, ராஜகோபாலம்.
ராஜகோபாலபுரம்.
வேலை தர சொல்லியாச்சு.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஏன்னா 35 ரூபா சொன்னோம்.
35,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஏன்னா 30 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
ஆ, ஒரு 2 ரூபாய்க்காண்டி நிற்கிறிய.
ஆ, 2 ரூபா வரைக்கும்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
நாங்கள் சம்சாரி தான், வியாபாரி.
சம்சாரி. சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ, 93 45 96 65 21.
இந்த மாதிரி நாட்டு மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், கிடக்கு, நம்மகிட்ட கிடக்கு. இன்னும் வீட்டில் 10 மாடு கிடக்கு.
வேறு இருக்குது 10 மாடு. அது.
அண்ணா இது கிரு கிடாரியா?
நம்ம கீரை கிடையாதுண்ணே.
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது 2000.
2000. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 5 நாள் 9 லிட்டர்.
9 லிட்ரு இருக்குது.
அப்படியே காங்க.
ஆ, நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இங்கே தான் செங்குளம்.
செங்குளம். எவ்வளோ சொல்கிறீண்ணா?
30,000.
30,000. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
99 52 37 57 29.
இந்த மாதிரி கிரு கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
ஒரு சீட்டு தான். ஏய், அப்படி சீட்டு வாங்கிட்டு வா. அந்த வண்டி சீட்டு வாங்கிட்டு வா.
58 ரூபா.
தம்பி ஆறு கணக்கு
அண்ணா ஹெச்ச பொலிகாலையா?
ஆமாம்.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலை 50 ரூபா சொன்னேன்.
ஆ, 50,000.
50,000.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
96 59 95 47 88.
இந்த மாதிரி ஹெச்ச புளிக்காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிடலாம்.
இது எங்கே இருக்கும்?
54 ரூபாய்க்கு கேட்க கொடுங்க. அது எப்படியா? நீ கேளுங்க.
ஆ
நீ கேளுண்ணே. கடைசியாக அப்படி
கூப்பிடு. நான் தம்பி தான்.
பார்த்துட்டு நீ கேட்க.
எது நேரம் அவரை கூப்பிடு.
அண்ணா இது ஹெச்ச பால் மாடா?
ஆ, ஹெச்எஃப் பால் மாடு சார்.
எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு 7 லிட்டர் வரும் சார்.
7 லிட்ரு.
ஆமாம், ஈத்து 4 ஈத்து சார்.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா? 4 ஈத்து. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
30 ரூபா சொல்கிறோம்.
ஆ
22 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ, 25,000 வந்தால் கொடுத்துருவீங்களா?
கொடுத்துருவோம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எப்போண்டா.
நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
80 80 15 69 98 30.
ஆ ஆ, இந்த மாதிரி ஹெச்எஃப் பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கியா? அப்படி தானே வந்தால் வாங்கிடலாம்.
ஆ, வீட்டில் இருக்குது. வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
நல்லா இருக்கிறோம் ஐயா.
ஆ சொல்லுங்க.
என்ன ஹச்சா பால் மாடா?
ஆமாம், கெச்ச பால் மாடு.
எவ்வளோ பால் இருக்குண்ணா?
2 தானே 8 வரும்.
8 லிட்ரு.
ஆமாம், மூணானது.
எத்தனை ஈத்துண்ணா? 3 ஈத்து.
ஆமாம், 30 ரூபா சொல்லி எல்லாம் 20 ரூபாய்க்கு கேட்காங்க.
எவ்வளோ சொல்கிறீண்ணா? ஆ, கொடுக்கல.
கொடுக்கல.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு 24 25 ரூபா விட்டுலாம் வாங்கும்.
ஆ சரி சரி. நீங்கள் வியாபாரி?
ஆமாம், நாங்கள் வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கரிமலம் வந்தநல்லூர்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
நம்பர் நான் சொல்லி வச்சுக்க மாட்டேன்.
ஆ சரி.
ஆமாம் ஆமாம்.
நல்ல முகத்தெடுங்க ஐயா.
என்ன கன்றுண்ணா?
இது இருசாதி கன்று ஐயா.
ஆ, இரு சாதி.
இருசாதி கன்று. ஆமாம், கிடாரி தான்.
கிடாரியா? கிடாரி. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
நான் 12 ரூபா சொல்கிறேன் ஐயா.
12,000.
ஆமாம், அவங்க எல்லோரும் 8 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ, 8,000. ஒரு 10 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்களா?
கயத்தை விட்டு ஓடிடுவேன்.
ஓடிடுவீங்களா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது புதிய முத்தூர்.
புதியம்புத்தூர். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆமாம், போன 87 54 01 75 21.
ஆ, இந்த மாதிரி கண்டு வேணால் வாங்கிடலாம்.
அவன் வாங்கிக்க நிறைய கிடக்கு, விற்கத்தான் மாட்டுக்கு சந்தையில் வியாபாரம் இல்லை.
ஆ, ம்,
7 ரூபாய்க்கு கேட்கான். இது என்ன கேவலம்.
வெட்டு ரேட்டுக்கா?
ஆமாம், என்னத்தை பேச.
ஆ, வளர்ப்புக்கு தான் கொடுப்பியா?
ஆமாம், நட்டத்தான் குக்கி இன்னைக்கு.
ஆ.